படையப்பா படம் தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, கர்நாடகாவிலையுமே ஒரு மிகப்பெரிய சாதனைகளை படைச்சிட்ருக்கு. இது பற்றி கர்நாடகா டாக்கீஸ்லேருந்து ஒரு அறிவிப்பு ஒன்று கொடுத்துருக்காங்க. இத்தனைக்கும் கர்நாடகாவில் படையப்பா படத்தோட புக்கிங்கே இப்போ தான் ஸ்டார்ட் ஆச்சு. ஸ்டார்ட் ஆன உடனே பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய வசூல் மலையை பொழிஞ்சிருக்கு படையப்பா திரைப்படம். முன்பதிவுலேயே 12.5 லட்சத்துக்கும் அதிகமாக கலெக்ட் பண்ணியிருக்கு பெங்களூரு சிட்டியில் மட்டும். அதுவும் பெங்களூர் சிட்டியில் 77 ஷோவில் 32 ஷோ வந்து ஃபாஸ்ட் ஃபில்லிங்காக இருந்திருக்கு. இதுக்கு முன்னாடி தமிழ் சினிமாவில் பெஸ்ட்டு பெங்களூர் சிட்டியில் அப்படின்னா விஜய் அவர்களுடைய கில்லி படம் இருந்திருக்கு. அந்த திரைப்படம் வந்து 14 ஷோஸ் தான் ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருந்திருக்கு. பட் இந்த படத்துக்கு 32 ஷோ வந்து ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது. அதுவும் இப்போ தான் படையப்பா புக்கிங்கே அங்கே ஓப்பன் பண்ணாங்க. பண்ண உடனே பயங்கர ஃபயராக இருக்குது. நாளைக்குள்ளே எல்லாமே ஃபுல்லாயிரும். வேர்ல்டு வைடாக படையப்பா திரைப்படம் வந்து ஒரு மிகப்பெரிய சாதனைகளை நோக்கி போயிட்டுருக்கு. ரீரிலீஸில் இதற்கு முன்னாடி உள்ள எல்லா சாதனைகளையுமே படையப்பா திரைப்படம் முறியடிக்கும் அப்படிங்கிறது தான் இப்போ சினிமா வட்டாரத்தில் எல்லோருடைய பேச்சாகவும் இருக்குது.